எல்லார்கிட்டையும் எல்லாம் இருக்கிறது இல்ல. திருமணமானவங்க திருமண பந்தத்துல மாட்டிக்கிட்டோமே, இதுல இருந்து எப்படி வெளியேறதுன்னு நினைக்கிறாங்க. திருமணம் ஆகாதவங்க சீக்கிரமே திருமணமாகி வாழ்க்கையில செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க. சாதாரணமான பொதுமக்கள் பிரபலமாகணும், பேரும் புகழும் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா பிரபலமானவங்க தனிமையே சிறந்ததுன்னு அதை நாடி போறாங்க. சிறு பிள்ளைங்களுக்கு நாம எப்படா இளைஞர்களாகி பெரியவங்களா ஆவோம்னு இருக்குது. ஆனா வயதுல மூத்தவங்களோ நாம இன்னும் இளைஞர்களா இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏழைங்க பணக்காரங்களா ஆறதுக்கான வழிகளை தேடி அலையறாங்க. ஆனா பணக்காரங்களோ பணம் ஈட்டுறப்போ தாங்க இழந்த சமாதானத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, தூரத்துல இருக்கிற பயிர் எப்பவுமே பசுமையாத்தான் தெரியும். ஆனா நம்ம பயிருக்கு தண்ணி பாய்க்காட்டி அது வளராது. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, எல்லார்கிட்டையும் எல்லாம் இருக்காது. ஆனா எல்லார்கிட்டையும் போதுமான அளவு இருக்குது. கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து நிதானமா யோசிச்சு பார்த்தா இது நமக்கு புரியும். கடவுள் நமக்கு எத்தனை நன்மைகள் செஞ்சிருக்காரு. நல்ல குடும்பம், நல்ல நட்பு, படிப்பு, வேலை, சம்பளம், ஆரோக்கியம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாமே. இந்த நன்மைகளுக்காக நாம தினமும் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்லாம நமக்கு கிடைக்காத விஷயங்களை நினைச்சு நாம வருத்தப்பட்டுக்கிட்டும் குறை சொல்லிக்கிட்டும் புலம்பிக்கிட்டும் இருந்தோம்னா நாம ஒரு நாளும் சந்தோஷமா வாழ மாட்டோம். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்கிறோம். நமக்கு கிடைச்ச நன்மைகளுக்காக எப்பவும் ஸ்தோத்திரம் செய்து சந்தோஷமா இருப்போமா?